Mayiladuthurai மாவட்டம் பொரும்பூர் கிராமத்தில் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா பொரும்பூர் கிராமத்தில் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மற்றும் ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயம் சிதிலமடைந்த நிலையில் கிராம மக்கள் அதனை மீண்டும் புதிதாக கட்டியுள்ளனர். இதற்கான கும்பாபிஷேகம் சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு 18ஆம் தேதி யாகசாலை பூஜைகள் விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கி சுதர்சன ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை நான்கு கால யாகசாலைகள் நிறைவடைந்து மகா பூர்ணாஹீதி உடன் கடம் புறப்பாடு நடைபெற்றது. கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகமும் மூலவர் சிலைகளுக்கு யாகசாலை புனித நீர் கொண்டு மகா சம்ரோஷனம் செய்யப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.